எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, ஷில் என்று அழையேல் மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள். வல்லானை கொன்றாரை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். பதினஞ்சாவது பாசுரம். இது Andal பகவத் அனுபவத்தில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக பாகவதோத்தமர்களுக்காக ஒரு திருப்பள்ளி எழுச்சி பாடினாள். நாம் பொதுவாக ஆழ்வாராதியர்களில் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் ரங்கநாதனை துயில் எழுப்ப வேண்டும் என்பதற்காக கதிரவன் குணதிசை சிகரம் வந்தடைந்தான், கனவிருள்ள ஹன்னது காலையம் பொழுதாய் மதுவிழுந்தொழுகின மாமலரெல்லாம் மா வானவர அரசர்கள் வந்து வந்தீண்டி என்று அவர் ரங்கநாதருக்காக பாடிய திருப்பள்ளி எழுச்சியை கேள்விப்பட்டிருக்கோம். அது பகவத் திருப்பள்ளி எழுச்சி, பகவானை எழுப்புவதற்காக பாடிய திருப்பள்ளி எழுச்சி. ஆனா திருப்பள்ளியிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்பதற்காக பாகவதோத்தமர்களுக்காக ஒரு திருப்பள்ளி எழுச்சி பாடினாள் Andal. அதுதான் திருப்பாவை. அதனால தொண்டரடிப்புடியாழ்வார் பாடினது பகவானுக்கு திருப்பள்ளி எழுச்சி, Andal பாடினது பாகவதோத்தமர்களுக்கு உண்டான திருப்பள்ளி எழுச்சி. இருக்கட்டும். இந்த பதினஞ்சாவது பாசுரம் இருக்கு இல்லையா, இந்த பதினஞ்சாவது பாசுரத்துக்கு ஒரு பெருமை உண்டு. திருப்பாவை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் கருத்துக்களையும் உட்கொண்டது என்று பல ஆச்சாரியர்கள் தெரிவிப்பர். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பாசுரத்தை கத்துக்காம போறாலும் பரவாயில்ல, இந்த முப்பதாவது கத்துக்குங்க. ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு, முப்பதாவது கத்துக்குங்க. இந்த திருப்பாவைக்கு சாரம் தெரியணுமா? எத்தனையோ லட்சக்கணக்கான நாமாக்களை திரண்டெடுத்து ஆயிரத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்தார் பீஷ்மர். அந்த ஆயிரத்துக்கும் சமம் ராமநாமம் என்று தேர்ந்தெடுத்து கொடுத்தார் சிவபெருமான். அதே மாதிரி இந்த இடத்துல அத்தனை பாசுரம், முப்பது பாசுரம் இருக்கே, இதுக்கு சமமா ஏதேனும் ஒரு பாசுரம் இருக்கின்றதா என்று கேட்டால் பதினஞ்சு. இந்த பதினஞ்சாவது பாசுரத்துக்கு பெருமை என்னன்னா, திருப்பாவைக்கு திருப்பாவை இது, திருப்பாவையினுள் இருக்கக்கூடிய திருப்பாவை இதுன்னு ஆச்சாரியர்கள் சொல்லுவார்கள். இது ஒரு வார்த்தாலாபமாய் இருக்கக்கூடிய பாசுரம். This is in the form of a conversation, a dialogue. வெளியில Andal தோழிமார்களோடு சேர்த்து நிக்கிற ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு இத்தனை பாசுரத்துல இருக்கக்கூடிய பெண்களை பாடி கூட்டமா வந்திருக்காளா. இப்ப பதினஞ்சாவது வீட்டு பாசுரத்து பெண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா. இப்ப வெளியில இருக்கக்கூடிய Andal சொல்றா, அதுக்கு இவ ஒரு பதில் சொல்லுவோம். இவா என்ன சொல்றா, அவ என்ன சொல்றாங்கிறத பார்க்கலாம்.
எல்லே எல்லேன்னு சொன்னா என்ன? உடனே அமெரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடியவா எழுதிடுவா, இது எங்க ஸ்டேட்டை வச்சுதான் எழுதியிருக்கு, லாஸ் ஏஞ்சலஸ் எல்லே. அதனால எல்லே பாசுரம் என்றால் Andal எழுதியது இங்கே. எல்லே என்று சொன்னால் சம்போதனம். சம்ஸ்கிருதத்துல ஹா ஹந்த எப்படி நம்ம சம்போதனம் சொல்றோமோ, ஹே ராம அப்படின்னு சொல்ற மாதிரி மதுரை பக்கத்துல எல அப்படின்னு இப்ப சொல்றா இல்லையா, அந்த காலத்துல எல்லே என்ன இருந்திருக்க வேண்டும். எல்லே உள்ள இருக்கக்கூடிய பெண்ணை பார்த்து ஆண்டாளும் தோழிமார்களும் சொல்றா, எல்லே பெண்ணே, எல்லே இளங்கிளியே. எல்லேன்னு சொல்லிட்டா உள்ள இருக்கக்கூடிய பெண் தப்பா நினைச்சுட்டா, அதனால இளங்கிளியே, அழகாக இருக்கக்கூடிய கிளி போன்றவளே இளங்கிளியே, இன்னும் உறங்குதியோ, இன்னுமாடி நீ தூங்கிட்டு இருக்க, இன்னும் உறங்குதியோ. உள்ள இருக்கக்கூடிய பெண் சும்மாவே இருக்கல, ஷில் என்று அழையேல் மின், காலங்கார்த்தால விடிகார்த்தால நிசப்தமா இருக்கும்போது குவைட்டா இருக்கு. அப்போ எல்லே அப்படின்னா காதுல என்னவோ மாதிரி விழாதோ, அதனால ஷில் என்று அழையேல் மின், வள் அப்படின்னு விழறான்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஷில் என்று அழையேல் மின், நீ வந்து ஏண்டி காலங்கார்த்தால வந்து இப்படி கூப்பிடுற, ஷில் என்று அழையேல் மின் நங்கை மீர். உள்ள இருக்கக்கூடிய பெண் தன்னுடைய சப்தகோஷத்தை திரு திருத்திக்கிறா. வெளியில இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து இப்படி சொல்லிட்டோமே, நமக்கு பெரியவா இப்படி கத்து கொடுத்திருக்காளா, பாகவதோத்தமர்களை வெறுக்கலாமோ, தண்டிக்கலாமோ, கடும் சொற்களால் வீசலாமோ, அதனால நங்கை மீர் போதருகின்றேன், இதோ வந்துருக்கேண்டி, அதனால நங்கை மீர் போதருகின்றேன், வல்லே உன் கட்டுரைகள். இத்தனை நாழியா இத்தனை பெண் பிள்ளைகளை எழுப்பினோம், உன் காதுல விழுந்திருக்கு, ஆனா இப்போதான் காதுல விழுந்தா மாதிரி நீ சொல்றியே, அதனால வல்லே நீ நன்ன பேச்சு சாமர்த்தியத்தோடு கூடியவளடி பெண்ணே. ஆண்டாளும் தோழிமார்களும் சொல்றா, வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். பா, நீ பேச்சு சாமர்த்தியத்தை உன் பேச்ச மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது, என்னமா பேசுற என்னமா பேசுற, வல் வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், உன் பேச்சு உலகத்துக்கே தெரியுண்டி. வெளியில இருக்கக்கூடியவா சொல்றாளா, உள்ள இருக்கக்கூடிய பெண் விடுவளோ, வல்லீர்கள் நீங்களே. இத பாரு, எனக்கு என்னவோ சாமர்த்தியம் இருக்கு, நான் தான் பேச்சு சாமர்த்தியம் நினைக்காத, நீங்க தாண்டி வல்லீர்கள், நீங்க தான் நல்லா பேச கத்துருக்கள், வல்லீர்கள் நீங்களே. இப்ப நமக்கு தோணும், என்னவோ நீங்க நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் Thiruppavai, இது Thiruppavai நூல் Thiruppavai ன்னு சொல்றேள், இது கொழாடி சண்டை மாதிரி இல்ல போயிட்டு இருக்கு. இவ எழுப்புறா, இவ மாட்டேங்கிறா, நீ தான் பேச்சு சாமர்த்தியங்கிறா, அதுக்கு பதிலுக்கு அவ உனக்கு தான் பேச்சு சாமர்த்தியம். குழந்தைகளோட விளையாடினா same to you same to யூங்கும். அந்த மாதிரி இவ ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுதான் நீங்க அதுதான் நீங்கன்னு சொல்றா. இது எப்படி எங்க போய் முடியும்? இது என்னவோ நீங்க ஏதோ பெரிய பிரம்ம சாமர்த்தியம் மாதிரி இது Thiruppavai, அதுல உட்கருத்து இருக்கு, அது ஆச்சாரியன் இப்படி சொல்லியிருக்காருங்கிறேள். இது வரைக்கும் ஏதோ கொழாடி சண்டை மாதிரி இருக்கா, இவ எழுப்புறா அவ எழுப்புறா, பதில் சொல்றா இவ பதில் சொல்றா.
இதை ஏதாவது ஒரு இடத்துல முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். டிபேட்டுங்கிறது போயிட்டே இருக்குமே. அப்ப Andal வெளியில இருக்கக்கூடியவோ சொன்னா, முன்னாடி என்ன சொன்னா, வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், பேச்சு சாமர்த்தியம் உனக்கு ஜாஸ்திடி இவாள்லாம் சொன்னாளா. உள்ள இருக்கக்கூடிய பெண் என்ன சொன்னா, பேச்சு சாமர்த்தியம் உங்களுக்கு தான் இருக்குன்னா வல்லீர்கள் நீங்களே. Andal பார்த்தா ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தா அப்பதான் சொன்னா, நானே தான் ஆயிடுக, இருந்துட்டு போட்டோம், நாங்க தான் பேச்சு சாமர்த்தியத்தோடு கூடியவர்கள்னு இருந்துட்டு போட்டோம் அப்படிங்க. என்ன பேச்சு சாமர்த்தியத்தோடு கூடியவர்கள்னு இருந்துட்டு போட்டுமா, எனக்கு புரியலையே அப்படின்னா. என்னன்னா இது பரத வாக்கியம்னு பேரு ஸ்ரீமத் ராமாயணத்திலிருந்து. பரதன் நாட்டில் இல்லாத பொழுதுதான் கச்சதா மாதுலகுலம் பரதேன ததா அனகா சத்ருக்னஹா நித்திய சத்ருக்னஹா நீத பிரீதி புரஸ்கிருதா என்று பரதனும் சத்ருக்னனும் நாட்டில் இல்லாத பொழுதுதான் தசரதர் இற இறந்து விட்டார். ராமனும் லக்ஷ்மணனும் சீதையும் இளங்கோவும் நேரழையும் காட்டுக்கு போனார்கள். வந்த உடனே பரதனுக்கு ரொம்ப வருத்தம், தாயை வெகுண்டான், ஐயோ நினைச்சு அழுதான். கடைசியில ஒரு சமாதானம் வரக்கூடிய சமயத்துல ரஜுபத்தேவவானரின்னு அந்த அந்த மந்தரையை இழுத்து கொண்டு வந்தான் சத்ருக்னாழ்வான். இவதான்னா காரணம், நம்ம இத்தனை பேரும் அவஸ்தப்படுறதுக்கு இந்த கூனி தான் காரணம். இவள் காரணமல்ல பரதா, இவ காரணம் இல்லையா? ஓஹோ, இவ பேச்ச கேட்ட நம் தாய் கைகேயி செய்த பிழையாக்கும் இது. கைகையும் காரணம் அல்ல, கைகேயி அம்மாவும் காரணம் இல்லை என்றால் ஒருவேளை கைகேயி சொல்லிவிட்டாங்கிறதுக்காக கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்தாரே நம் தந்தையார் தசரதர், அவர் செய்த தவறாக்கும். அவர் செய்த தவறும் அல்ல. பின்ன ஆ அப்பா சொல்லிவிட்டாருங்கிறதுக்காக காட்டுக்கா போறது நம்ம அண்ணா ராமன் செய்த தப்பப்பா. அண்ணா ராமன் செய்த தவறும் அல்ல. என்னண்ணா பரதா ஒண்ணுமே புரியலையே. கூனி செய்த தவறல்ல, கைகேயி செய்த தவறல்ல, தசரதன் செய்த தவறல்ல, பரதன் செய்த தவறல்ல, ராமன் செய்த தவறல்ல, என்ன ஒண்ணுமே புரியலையே. ஆஹா விட்டுட்ட நீ, இது நான் செய்த தவறு, உனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லையே அண்ணா. நான் ஒருவன் இருந்தபடியால் தானே இத்தனை பேர் அவஸ்தப்படுறா. நான் இல்லாமல் போய்விட்டால் இந்த கஷ்டம் எதுவுமே நடந்திருக்காதே சத்ருக்னா. நான் செய்த பிழையாக்கும், நானேதான் ஆயிடுகன்னு பரத வாக்கியத்தை நினைத்தாளாம், நானேதான் ஆயிடுகன்னு இந்த இடத்துல சொன்னா. அதனால எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ வெளியில இருக்கக்கூடியவா சொல்றா. சில் என்று அழையேல் மின் நங்கை மீர் போதருகின்றேன் உள்ள இருக்கக்கூடிய பெண் சொல்றா. வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வெளியில இருக்கக்கூடியவா சொல்றா. வல்லீர்கள் நீங்களே உள்ள இருக்கக்கூடியவா சொல்றா. Andal முற்றுப்புள்ளி வைத்தாள், நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தார். உள்ள இருக்கக்கூடியவ கேட்கிறா, எல்லாரும் போந்தாரோ, வந்துட்டாளா? போந்தாரம்மா, போய வந்தாச்சுமா எல்லாரும்.
போந்தார் போந்து, உள்ள இருக்கக்கூடியவன் நம்பல, போந்து எண்ணிக்கொள். வெளியில வந்தாதானே நீ எண்ணி பார்க்க முடியும். ஒன்னு ரெண்டு மூணு நீ எண்ணி பார்க்க முடியும். போந்தார் போந்து எண்ணிக்கொள். சரி, யார அனுபவிக்க போறோம், யார பாட போறோம்? வல்லானை, சாமர்த்திய சக்தியோடு கூடிய எம்பெருமானை, ஸ்ரீயப்பதியான நாராயணன் கண்ணனாக பிறந்தான் அல்லவா, அவனை பாட போறோம். வல்லானை, கொன்றானை, அப்பேற்பட்ட அரக்கர்களை கொன்னு முடித்த பகவானை கொன்றானை, மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. யார் ஒருவன் தான் சக்திசாலி என்று நினைக்கின்றானோ, எவன் ஒருவனுக்கு நிகர் யாரும் இல்லை என்று நினைக்கின்றானோ, அப்பேற்பட்டவர்களையும் கொன்னு பகைமையை இல்லாம பண்ணிடுவராம். மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, மாயனை, அப்பேற்பட்ட அத்தியாச்சரியமான லீலாச்சேஷ்டிதங்களோடு கூடிய எம்பெருமானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அப்பேற்பட்ட கண்ணனை பாட வேண்டும், அப்பேற்பட்ட சாமர்த்தியத்துக்கோடு கூடிய பகவானை பாட வேண்டும். பெண்ணே நீ எழுந்துக்க மாட்டியான்னு பாடக்கூடியதுதான் இந்த பதினஞ்சாவது பாசுரமான எல்லே இளங்கிளியே.